சரவண பவ அப்படின்னு நாம உச்சரித்தால் அனைத்தும் நமக்கு வசீகரமாக மாறும். ரஹன பவச அப்படின்னு உச்சரித்தால் செல்வமும் செல்வாக்கும் நம்மிடத்திலே கூடும். ஹனபவ சர அப்படின்னு நாம உச்சரித்தால் நோய், பகை இவை நம்மை விட்டு ஓடோடி போகும். நபவ சரக அப்படின்னு நாம உச்சரித்தால் எதிர்ப்பும் எதிரிகளும் நம்ம இடத்திலே இருக்கவே மாட்டார்கள். எதிரிகளின் தொல்லை நீங்கியே போகும். பவ சரஹன அப்படின்னு உச்சரித்தால் அனைத்து உயிர்களாலும் விரும்பப்படும் உயிராக நாம் மாறுவோம். வசரஹனப அப்படின்னு நாம உச்சரித்தால் எதிரிகளின் சதி, அவர்கள் தரும் தீமை இவை அனைத்தும் செயலற்று போகும். சரவண பவன்னு நேரா சொன்னா ஒரு பலன் நமக்கு கிடைக்கும். அதையே ஒவ்வொரு எழுத்தையும் மாத்தி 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 சொல்லும் போது இவ்வளவு பலன் நமக்கு கிடைக்குதா? உண்மையிலேயே கிடைக்கும்.